Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருசாமியை கேளுங்கள் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. பல கேள்விகளுக்கு அண்ணா ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த மண்டல காலம் இந்த முழுக்கவே உங்களுக்கு வந்து ayyappan தொடர்பான பல விஷயங்களை பேசுறதுலையும் கேட்கறதுலையுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதற்காக தான் நாம் இந்த நெடிய சீரியஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அண்ணா நமஸ்காரம். அண்ணா.
நமஸ்காரம் சுவாமி.
அண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் பர்சனலாக சில விஷயங்கள், அதாவது சபரிமலைங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அனுபவம் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை நான் இங்கே வந்து நேயர்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதில் ஏன்னா உங்களுக்கு குறிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு சபரி சன்னிதானத்தோடையே ஒரு தொடர்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய இதாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாவது சாஸ்தான்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லும் போதே நமக்கு வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் உணர்வும் ஏற்படும். பல பேருக்கு பகவான் குலதெய்வமாகவும் பிரத்யட்ச தெய்வமாகவும் இருக்கார். எங்களுக்கு ஏதோ நாங்கள் பண்ணின ஒரு புண்ணியம், என்னுடைய கொள்ளுப்பாட்டனார் அவருடைய அனுகிரகம் தான் இன்னைக்கு நம்ம ஏதாவது சபரிமலைக்கு உள்ளவே காலடி எடுத்து வச்சு பகவானை தரிசனம் பண்ண முடியும்னு நினைக்கிறது கூட அவருடைய அனுகிரகத்தால் தான் நடக்கிறது. பாலக்காடு பகுதியை சேர்ந்த கல்பாத்தி CV Srinivasa ஐயர்னு பேர், சாமி அண்ணா அப்படின்னு கூப்பிடுவா எல்லாருமே அவர். அந்த காலத்தில் பழைய அந்த முதல் நான் சொல்கிறது 1920-30களில் போக முடியாத காலத்திலிருந்து இவருடைய சகோதரர் அவர் கிருஷ்ணன் பேர், கிருஷ்ணன் குருசாமின்னு சொல்லி CV Krishnan, CV மாமான்னு சொல்லுவாங்க ஊரில்.
ஓ. ம். ஓகே.
அவரை வந்து அண்ணாவுக்கு முன்னாடியே சபரிமலை யாத்திரையை துவங்கியவர்.
ஓ.
நான் சொல்லக்கூடிய காலம் எப்பன்னா கையில் ஒரு இருமுடி தலையில, இந்த கையில் லாந்தர் இல்லைன்னா தீவட்டி, இந்த கையில் அருவாளோட போனோம். ஏன்னா பாதையை நம்மளே தான் உருவாக்கிக்கணும்.
ம். ஓகே ஓகே, புரியுது.
செப்பனிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி போகக்கூடிய அவ்வளவு கடுங்கானகமாக இருந்த காலத்திலே மலைக்கு போய் கொண்டிருந்தவர்.
ஓகே ஓகே.
அவருடைய ஒரு பக்தி தான் நமக்கு வந்து ayyappan அப்படிங்கிற விஷயத்தை குடும்பத்துக்குள்ள பல பேருக்கும் கொண்டு வந்து சேர்த்தது.
ம். ம்.
இன்னைக்கு இத்தனை பேரும் ஐயப்பனை நாடி போகக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு எங்கள் குடும்பத்தில் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்திருக்குன்னா அதுக்கு விதை அவர் போட்டது தான், அப்படி தொடங்கினது தான்.
ஓகே
அப்படி அவருடைய ஒரு ஈடுபாடு, அவர் பகவானிடத்துல அவர் கொண்டிருந்த பிரேமை, அந்த அவ்வளவு கஷ்டம். என்ன இன்னைக்கு நம்ம போகிற சபரிமலை யாத்திரை ரொம்ப சௌக்கியமாக இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட போகிறோம். அன்னைக்கு அவர்கள் போன யாத்திரை வந்து நிஜமாகவே ரொம்ப கடினமான ஒரு யாத்திரையாக,
ஓகே, புரியுது.
அவ்வளவு கஷ்டப்பட்டு யாத்திரை வந்து தொடங்கணும் அப்படின்னா அதுவும் அன்னைக்கு இருந்த ரூல்ஸும் வேற. நினைக்கிறேன் இன்னைக்கு வந்து குருசாமிகளும் ரொம்ப சுலபமாயிடுறா, நமக்கு அக்சசிபிலிட்டி இருக்குது, பல விஷயங்களை கேட்குறோம். அன்னைக்கெல்லாம் அப்படியெல்லாம் பேச முடியாது குருசாமிகிட்ட.
ம் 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 ம்.
கண்ணு மூஞ்சிக்கு நேரம் இப்போ உங்களுக்கே தெரியாதில்ல, உங்களுடைய அப்பா காலத்துல அப்பாவுக்கு நேரம் உட்காந்து பேச மாட்டோம்.
ம்.
First நேரம் நின்று நின்று பேசுறதே பயமா இருக்கும்.
correct correct. ம் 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 ம்.
அப்போ குருசாமிகிட்ட எப்படி இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் அது.
கண்டிப்பாக.
அவர்களும் அவ்வளவு நியம நிஷ்டையோட அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இதெல்லாம் இருந்தா சபரிமலைக்கு வா, ஜஸ்ட் கேட்டால் உடனே மாலை போட்டு வான்லாம் சொல்ல முடியாது.
புரியுது.
இன்டர்வியூ வைக்கிற மாதிரி வைக்கணும்.
ம், ம், ம். புரியுது.
வந்து கேட்டு இப்படியெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் உன்னால் கடைபிடிக்க முடியுமா, நீ மட்டும் கடைபிடிச்சா போதாது, உன்னுடைய குடும்பத்திலையுமே அவர்களுக்கும் சௌரியப்படுமான்னு கேட்டுட்டு வா, இதெல்லாம் சரின்னு சொன்னால் சபரிமலைக்கு வந்தா போதும்.
ம். ம். ஓ! சூப்பர்.
அப்படி சொல்லி தான் அவருடைய அவங்க அந்த காலத்து இந்த யாத்திரைகள் இருந்தது.
ம்.
அப்போது தாத்தாவுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் காரணமாக, பகவானுடைய அனுகிரகம் அவருக்கு கிடைச்ச ஒரு காரணத்துக்காக அந்த பகவானுக்கு ஏதாவது நம்ம திருப்பி பண்ணணும்னு சொல்லி அவ்வளவு வருஷ காலமாக சபரிமலையில பங்குனியுத்தர உற்சவம் அப்படிங்கிறத தொடங்கி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைச்சது.
ஓ!
அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட அப்பெல்லாம் மண்டல காலம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆறாட்டு அப்படிங்கிறது மண்டல காலத்தில் நடந்துட்டு இருந்தது.
ஓகே.
பகவானோட ஆறாட்டு உற்சவம் வந்து உங்களுக்கு 1960களில் தான் தொடங்குறது. அப்போ வந்து அந்த ஆறாட்டு உற்சவம் மண்டல காலத்துக்கு நடுவில் டிசம்பரில் தான் வரும்.
ம், ம், ம்.
அப்போ பங்குனி உத்தரம் சபரிமலை கோவில் வந்து விசேஷ பூஜைகள் கிடையாது.
ம். ஓகே.
அப்போ இவர் இங்கிருந்து இப்போ பர்மிஷன் வாங்கி இப்போ பூஜை பண்ணக்கூடிய பூஜகர்களை எல்லாம் அழைத்து கொண்டு, வேத விற்பனர்களை அழைத்து கொண்டு, இவாளெல்லாம் அழைத்து கொண்டு போய் அங்கே இன்றைக்கும் ஏதோ ஒரு ஊருக்கு நம்ம போனோம், ஒரு உபன்யாசத்துக்கு போகிறோம், ப்ரோக்ராமுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே யாராவது ஒருத்தர் வந்து நாங்கள் சாமி அண்ணாவுடைய ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம், அவரோட அன்னதானத்தில் சாப்பிட்ருக்கோம், அப்புறம் அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை கேட்கும்போது எப்பேற்பட்ட ஒரு மகானுடைய வம்சத்தில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம். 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 ஓ! Super, super. ம்.
அப்படி அவர் தொடங்கின அந்த பங்குனி உத்தர உற்சவம் எத்தனையோ வருஷங்கள் நடந்து ஒரு லட்சார்ச்சனையாக ஆரம்பித்து ஒரு வேதபாராயணத்தோட ஏகாசுருத்ரமாயி மகாருத்ரமாயி அதிருத்ரம் வரைக்கும் நடந்தது.
ம். ம்.
அதிருத்ரம் இன்னைக்கு ஊருக்குள்ள நடத்துறதுனாலே அவ்வளோ கஷ்டம். இந்த ஒன்றும் கிடைக்காத கொடும் கானகத்துக்குள்ள நடத்தின்னு இருந்தார் அவர்.
ம். கரெக்ட். கரெக்ட்.
அப்படின்னா அதுக்கு முழுமையாக பகவானுடைய கிருபை இருந்தது. பகவானை மட்டுமே நம்பி செய்தார், மனிதர்களை நம்பி செய்யலை.
ஆ. புரியுது.
அதனால அந்த அந்த ஒரு கைங்கரியம் அவர் அவெல்லாம் பெரியவர்களெல்லாம் பண்ணின கைங்கரியத்துடைய பலன் நமக்கு ஏதோ நம்ம யாரோ விதை போட்டால் நம்ம பழத்தை பறித்து சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு பாக்கியம், நமக்கு பகவான் இன்னைக்கும் தலைமுறைகளை அவன் பார்க்கறான் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணமாக இருக்கு.
புரியுது.
அப்படிதான் அந்த ayyappa பக்திங்கிறது எங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு வந்த ஒரு விஷயம். ஏன்னா அவருடைய நான் வாழ்க்கையில் நடந்த பல பற்பல சம்பவங்களை நம்ம கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு, இப்படியெல்லாம் கூட இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பலரும் பலவிதமான அனுபவங்களை சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே. ம்.
அவர் கூட இப்போ அவரோட ரைட் ஹேண்டா இருந்த ஒருத்தர் ஒரு சம்பவம் சொன்னார்.
ம்.
ஒரு மாத பூஜை, தாத்தா அவங்க உற்சவம்லாம் முடிஞ்சு இவங்க பூஜையெல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சு ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு.
ம்.
இப்போ அது மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது.
ம், ம். ம்.
பல பேருக்கு சபரிமலை அப்போ மாத பூஜைக்கு திறக்குங்கிறதே தெரியாது.
தெரியாது. ம்.
தெரிஞ்சவர்களுக்கும் தெளிவாக வந்து இந்த நான் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இப்போ வேடிக்கையாக சொல்றதுக்கு நான் வந்து அன்னைக்கு மலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அவர் நான் போயிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் போறார், யாரோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்களாம். அவர் நான் வந்து 20 வருஷமா 30 வருஷமா மலைக்கு வரேன்னு அவர் சொல்றார். கூட மாசம் மாசம் திறப்பாங்க தெரியுமா அப்படின்னு, எல்லா அமாவாசையும் பௌர்ணமிக்கும் திறப்பாங்க அப்படிங்கிறார் அவர்.
<laughs>
ஸோ என்னைக்கு தப்பா சொல்லலை, பட் ஆனால் வந்து என்னைக்கு நட திறப்புங்கிறது ஒரு தெளிவு கூட இன்னும் பல பேருக்கு இல்லாத அளவுக்கு தான் சில ஜனங்களுடைய புரிதல் இருக்கு.
அ. புரியலை. இல்ல. புரியுது.
அப்போ அந்த காலகட்டத்தில் அதுவும் கிடையாது.
ம்.
அப்படி இருந்த ஒரு மாத பூஜை, மாத பூஜை முடிஞ்சு அன்னைக்கு பெரிய ரூம்ஸோ காரியங்களோ ஒன்றும் கிடையாது மலையில்.
ம்.
எல்லாம் முடிச்சாச்சு.
எல்லாரும் ஆல்மோஸ்ட் இறங்கியாச்சு. அப்போ மேல்சாந்தி வீட்டுக்கு போயிடுவார்.
ம், ம், ம்.
அப்பெல்லாம் மேல்சாந்தி மேலே தங்குற வழக்கம் இல்லை. அது வந்து உங்களுக்கு 90களுக்கு அப்புறம் வந்த ஒரு விஷயம் தான் மேல்சாந்தி ஒரு வருஷம் தங்குறது அப்படிங்கிறது.
கிடையாது. ம், ம். ஓ!
அப்போ மேல்சாந்தி நடைய சாத்திட்டு போயிடுவார்.
ஓ! ஓகே.
அப்போ எல்லாருமே இறங்கியாச்சு. இப்போ இவங்க கடைசி பேட்சாக இவங்க தாத்தாவும் அவங்களுடைய குழுவினரும் இறங்குறாங்க.
ம். ம்.
இவருடைய கூட வரக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு அவரை மட்டும் நீங்கள் இரு அப்படின்னாராம். அப்போ அவ்வளோதான், குருசாமி சொன்னால் மறுபேச்சு கிடையாது, இரு அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரோ கேட்டணும், ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க முடியாது.
இருந்துரணும், இருந்துரணும். ம். ம்.
இது சரி இருக்கு சொல்றார், சரி அப்படின்னு ஒரு 40 பேருக்கு சமையல் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கெல்லாம் எதிர்பார்க்கல.
ஓ! ம்.
அவர் பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிட்டார் கீழே.
ம். ம்.
அவர்கிட்ட ஏன் எதுக்கு யாருமே இல்லையேன்னுலாம் கேட்க முடியாது, போயாச்சு.
கேட்கக்கூடாது. ம்.
இவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. அவரே எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னார் அந்த அனுபவத்தை.
ம்.
என்னடா இது ஒரு 40 பேருக்கு சமைக்க சொல்லிருக்கிற, மொத்த மலையும் காலி, எல்லாரும் கிளம்பி போயாச்சு, 40 பேருக்கு சமைக்கணும்.
ம். ம்.
சரி சமைக்கணும்னா அதுக்கு பொருள் வேண்டாமா, என்னத்தை கொண்டு சமைக்கிறது?
பொருள் வேணும். ஆமா. ம். ம், ம்.
பாத்திரங்கள் இவங்கள்ட்ட இருக்கு, ஏன்னா ரெகுலராக அன்னதானம் பண்றதுனால அந்த பாத்திர பண்டங்கள்லாம் இருக்கு.
ம், ம்.
இப்போ பொருளெல்லாம் போயாச்சு, எல்லாம் வண்டியில ஏற்றி சுமடு தான்.
ம். ம், ம்.
அப்போ வண்டி கிடையாது, கழுதை மேலே ஏற்றி அனுப்பியாச்சு.
ம், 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 ம்.
திடீர்னு கிளம்புற நேரத்தை இப்படி சொல்லியிருக்காரு, ஒண்ணுமே புரியல.
ம்.
திடீர்னு பார்த்தா சேவா சங்கத்திலிருந்து, ஐயப்ப சேவா சங்கத்திலிருந்து ஒருத்தர் வரார்.
ம்.
சாமி இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சாச்சு, இந்த மாத பூஜை முடிஞ்சு நாங்களும் கிளம்புறோம், கொஞ்சம் பொருட்கள் மீந்து போச்சு, இது யார்கிட்டயா கொடுத்தா கொண்டு போகக்கூடிய நிலைமையில இல்லை, நீங்க வச்சுருந்தா நீங்க கண்டிப்பா நல்ல விதமாக தான் போய் சேரும், ஏதாவது அன்னதானத்துக்கு பிரயோஜனப்படும், நீங்க உங்க சாமானத்தோட சேர்த்துங்க இதை, அன்னதான சாமானத்தோட.
ம். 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 ம்.
இப்போ இவருக்கு ஒரு மாதிரி ஒரு பொறி தட்டுறது, பொருள் வந்துருது, அவர் சமைச்சு வேணும்னு சொல்லிருக்காரு, ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் இருக்கிற பொருளை வச்சு சமையல் பண்ணி வச்சிருக்க.
ம். ஆமா. பொருள் கரெக்ட்டு. ம்.
ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, ஒன்றும் சம்பவம் நடக்கலை.
ம். ம்.
என்னடா நம்மளும் சமைச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கோம், ஒருத்தரையும் காணும்.
ம்.
இப்படி மேலே பார்த்துட்டே உட்காந்துருக்கும் போது திடீர்னு ஒரு லேசாக ஒரு சத்தம் கேட்கறது.
ம்.
என்னடா சத்தம்னு கொஞ்சம் நேரம் ஆக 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 சலப்பட சலப்பட சலப்படன்னு சத்தம்.
ம்.
என்னன்னு பார்த்தா ஒரு ஆந்திராவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு குழுவினர்.
ஓ!
அவங்களுக்கு வந்து sabarimala என்னைக்கு நடையடப்பா என்னன்னு தெரியாது, யாரோ மாச பூஜைக்கு திறந்துருப்பாங்கன்னு சொன்னதை வச்சு கிளம்பி வந்து வழியும் தெரியாம, அன்னைக்கு கூகுள் மேப் இருந்தா இன்னொன்று இருந்தா ஒன்றும் கிடையாது, ஊர் உலகமெல்லாம் சுற்றி இவங்க வந்து பம்பைக்கு வந்து சேர்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சாச்சு.
தெரியல. ம். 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 முடிஞ்சிருச்சு. ம்.
நடை அடைச்சிருக்குன்னு கூட தெரியாமல் இவங்க கிளம்பி வந்திருக்காங்க.
Okay, okay, okay. புரியுறது. ம்.
முதல் நாள் சாயந்தரத்துல சுத்தி சுத்தும் சுத்தினதுல கொலை பசி, எல்லாரும் யாரும் ஒன்றும் சாப்பிடவும் இல்லை. இவங்க வந்து பார்த்து இவங்களுக்கு ஒன்றும் புரியல, கோவில் அடைச்சாச்சுன்னா கோவில்லாம் அடைச்சாச்சு, சாமி ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னா வாங்க உட்காருங்க, உங்களுக்கு வேண்டி தான் வெயிட் பண்றேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் உட்காத்தி வச்சு இவர் சாப்பாடு போட்டாராம்.
சரி. அ. ம். அ. ஓ!
எல்லாம் மன நிறைவா ஆனந்தமா நிஜமாவே அன்னதான பிரபு எங்களுக்கு வந்த இடத்துல சாப்பாடு போட்டோம்னு ஆனந்தமா அவங்க சாப்பிடும்போது இவர் அகஸ்மாத்தா சரி தலையை எண்ணி பார்ப்போம்னு எண்ணி பார்த்தா 40 பேர் இருக்காங்க.
ஆ. ம். கரெக்ட்டா 40. ஓ!
இது அவர் சொன்ன அனுபவம்.
ம், ம், ம்.
இது ஒண்ணு. இது போல பல அனுபவங்கள் பகவான் வந்து அவர் மூலமாக நடத்தி இருக்கக்கூடிய பல அற்புதமான விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதனால அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய பேரனாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பாக்கியம்.
ஓகே.
அதன் பிறகு அவர் என்னுடைய கொள்ளு தாத்தா, அதுக்கப்புறம் என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா.
ம்.
என் அப்பா தான் என்ன முதல் முதல்ல மலைக்கு கூட்டின்னு போனவர்.
கூட்டின்னு போனார். ம்.
என்னுடைய 4.5 வயசுல என்னுடைய முதல் sabarimala yatrai தொடங்கிது.
ஓ! சூப்பர்.
அப்படிதான் என்னுடைய முதல் முதல்ல கோவிலுக்கு போய் அச்சன்கோவில் ஆரியங்காவெல்லாம் போனோம்.
ம், ம், ம்.
அந்த ஆரியங்காவில் பகவானை பார்த்த உடனேயே எனக்கு அது நான் வேடிக்கையாக சொல்லுவேன், அன்னைக்கு தான் எனக்கு பைத்தியம் பிடிச்சது அப்படின்னு.
ம். ம். <laughs>
அதனால அன்னைக்கு பிடிச்ச பைத்தியம் தான் இன்ன வரைக்கும் தொடர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
Super, super, super. ஆனா ஆக்சுவலா உங்க ஆத்துல ஒரு சுவாமியோட இது இருக்கு, விக்கிரகம் இருக்குன்னு. அது பூர்வீகம் பாலக்காட்டுல இருக்கு.
எங்கே இல்லை, எங்களுடைய பூர்வீக வீட்டில் பாலக்காட்டில்.
அதுவும் சபரிமலையில இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவோடைய இதுவும் வந்து ஒண்ணு போல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அதாவது 1950ல் வந்து உங்களுக்கு அந்த சபரிமலையில் தீ விபத்து ஏற்பட்டது.
ஓகே.
அந்த தீ விபத்து ஏற்பட்டு சபரிமலை விக்கிரகம் வந்து உடைக்கப்பட்டுடுது.
ம்.
அந்த தீ விபத்தில் ஒரு சதி செயல், விபத்துன்னு கூட சொல்ல முடியாது, கோவிலும் தீக்கிரையாக்கப்பட்டு விக்கிரகமும் உடைக்கப்பட்டுடுது.
ம். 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 ஓகே.
அப்போ அதுக்கு புது விக்கிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது அதற்காக பலரும் வந்து என்ன பண்றதுங்கிற ஒரு இது இருந்தபோது தந்திரியுடைய ஆலோசனை கேட்டு தந்திரியுடைய ஆலோசனையின்படி 3 விக்கிரகங்கள் பண்ணப்பட்டதா நமக்கு வரலாற்று தரவுகள் இருக்கு.
ம். ம். ஓ! Okay, okay.
அதுல 3 விக்கிரகங்கள்ல ஒண்ணு வந்து சுவாமி விமோச்சனானந்தான்னு சொல்லி ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி, அவர் வந்து ஒரு விக்கிரகம் பண்ணினார்.
ஓ! ஓகே.
ரெண்டாவது விக்கிரகம் என்னுடைய பாட்டனார் கொள்ளு தாத்தா, அவர் பாலக்காட்டில் இது பண்ணினார்.
ம்.
மூணாவது விக்கிரகத்தை நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை அவர் ஒரு விக்கிரகம் பண்றார்.
ம். ம். ம்.
அப்போ பகவானிடத்துல உத்தரவு கேட்டபோது நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையுடைய அந்த விக்கிரகம் தான் பிரதிஷ்டைக்கு உள்ளதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ம். ம். தேர்வான. Okay, okay. Okay, okay.
அப்போ வந்து தாத்தாவுடைய விக்கிரகம் வந்து இன்னும் எங்களுடைய பூர்வீக வீட்டில் சபரிமலைக்காக பண்ணப்பட்டது.
ஓ!
அவர் கிளம்பும் போதே அதான் சொன்னார், பகவான் ஏற்றுக்கொண்டா அவர் மலைக்கு போவார், இல்லைன்னா திரும்பி வந்துடுவார்னு சொல்லி தான் போனதா என் பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால அவர் அந்த ராஜமாணிக்கம் பிள்ளையோட விக்கிரகம் தான் பகவான் ஏற்றுக்கொண்டார்.
சரி, சரி, சரி. ஓ!
அதற்காக பண்ணப்பட்ட அந்த விக்கிரகம் நம்முடைய பூர்வீக வீட்டில் பாலக்காட்டில் இருக்கு.
ஓ! இருக்கு.
சுவாமி விமோச்சனானந்தா பண்ண விக்கிரகம் என்ன இருக்குன்னா, காசியில திரபாண்டேஸ்வரர்னு ஒரு சிவன் சன்னதி இருக்கு வாரணாசியில, காசியிலேயே கங்கை இதுல, அதுல வந்து 18 படியோடு கூடி அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு.
ம். ஓகே. ம். ம். ஓ! Okay, okay, okay.
அப்படியே சபரிமலையுடைய நாங்கள் வேடிக்கையா சொல்லுவோம், சபரிமலை ஐயப்பனுடைய ட்வின் பிரதர் அப்படின்னு.
ம்.
ஏன்னா அதே வார்ப்புல அப்படியே பண்ணப்பட்டது.
<laughs> அப்படி.
அது ரெண்டும் இப்ப பிரதிஷ்டையா இருக்கிற மூர்த்தியும் காசியில் உள்ள மூர்த்தியும் ஒரே வார்ப்புல வார்க்கப்பட்டது.
ஓ! ம், ம், ம்.
இது தனியா நம்ம வீட்டுல உள்ள விக்கிரகம் தனியா பண்ணப்பட்டது.
ஓ! தனியா பயணம் பண்ணது. Okay, okay. இப்ப நீங்க 4 1/2 வயதிலிருந்து மலைக்கு போய்க்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க தனியா போகிற காலத்துல பல விஷயங்கள் உணர்ந்திருப்பீங்க. பல அற்புதங்கள் நடந்திருக்கும். அதுலருந்து ஏதாவது 1, 2 சொல்ல முடியுங்களா?
இல்லை, ஒவ்வொரு வருஷ சபரிமலை யாத்திரையிலையும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ஒரு வருஷம் நடந்தது போல ஒரு அனுபவம் இன்னொரு வருஷம் நடக்காது.
ஓ!
அதான் பகவானுடைய ஒரு விளையாட்டு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு விதமான ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படும். நம்ம ஒன்று நினைச்சு போவோம், கடைசியில் முடிவு அவர் என்ன தீர்மானம் பண்றாரோ அதுதான் நடக்குங்கிறத அவர் ஒரு ஒரு தடவையும் நிதர்சனமா நமக்கு உணர்த்தினே தான் இருக்கார்.
அதுதான் நடக்கும். ம். ம், ம்.
ஒவ்வொரு வருஷ யாத்திரையிலையும் நான் வேடிக்கையா சொல்லுவேன், இதை போல ஒரு நிறைவான யாத்திரை இது வரைக்கும் நமக்கு கிடைச்சது இல்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
அதுக்கு அடுத்த வருஷம் அதை விட நிறைவாகத்தான் இருக்கும்.
<laughs> புரியுது.
அதனால இது மாதிரி தனிப்பட்ட அனுபவம்னு சொன்னா அது ஒரு ஒரு வருடமும் பலவிதமான அனுபவங்கள் இருக்கு. இந்த சமீபத்தில் நடந்த ஒரு அனுபவத்தை பற்றி சொல்லணும் எனக்கு.
ம்.
அதாவது இந்த கொரோனா காலம், இந்த கொரோனா அந்த ஒரு குறிப்பிட்ட வருடம் நமக்கு பெரிய பாதை இல்லை, பெரிய பாதை அனுமதிக்கலை கொரோனா இருந்த காரணத்தினால.
ம். ம். ம்.
அப்படியும் நாங்கள் வந்து கெஞ்சி கூத்தாடி காட்டுக்குள்ளே நடத்தக்கூடிய பெரியார் நடத்தக்கூடிய பூஜையை நடத்தாமல் இருக்கக்கூடாது, முடங்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லி கையில காலில் விழாத குறையாக பர்மிஷன் வாங்கி ஒரு அரை மணி நேரம் ராத்திரி உள்ளே போய் விளக்கேற்றி சுருக்கமாவது பூஜை பண்ணணும்னு பண்ணிட்டு வந்தோம். அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அதுக்கு அடுத்த வருஷம் என்னாச்சுன்னா அப்பயும் கொரோனா தொடர்ந்தது, 2-3 வருஷம் இருந்தது.
ஆமா.
அப்போ அந்த வருடம் வந்து அன்னதானம் நடக்குமா நடக்காதா, பெரிய பாதையில விரி வைக்கலாமா வைக்க முடியாதா, பல வகையான ஒரு குழப்பம் கடைசி நிமிஷம் வரைக்கும் இருந்தது. ஏன்னா அது ஜனவரி ஃபேக் எண்டு, இந்த கொரோனா இன்னும் முடியல, பல விதமான கட்டுப்பாடுகள் இருந்தது.
ம். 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 ம்.
அப்போ இது இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்தபோது நாங்கள் 9ஆம் தேதி கிளம்பணும் கட்டு. நம்முடைய அன்னதானம் பொதுவாகவே இந்த ஜனவரி ஜோதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த 12 தேதியில் ஆரம்பிக்கும். 12, 13, 14, 15 மாதிரி தான் இருக்கும் நம்முடைய அன்னதானம். 9ஆம் தேதி நம்ம கட்டு கட்டி கிளம்புற வரைக்கும் அன்னதானம் பண்ண போறோமா இல்லையா, அனுமதி உண்டா இல்லையா, எதுவுமே தெரியாத ஒரு குழப்பத்திலே தான் இருந்தோம். சரி வந்தது வரட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் சாமான் சட்டெல்லாம் எடுத்துட்டு கிடைச்ச ஏற்பாடு பண்ணி வண்டியில் போட்டு லாரியில் ஏற்றி அனுப்பிட்டு ஒரு பேட்ச் நாங்கள் பெரிய பாதையில் வரல, அன்னதானத்துக்குள்ள ஏற்பாடை நாங்கள் கவனிக்கிறோம், அங்கே போய் நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லி எப்பவுமே அப்படி தான் யாரோ ஒருத்தர் அங்கே ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் வேணும், அவங்க எடுத்துனா ஒரு பேட்ச் போயாச்சு.
ம். ம். ம்.
நாங்கள் கார்த்தால கிளம்புறோம் பெரிய பாதையிலேருந்து. வழக்கமாக நம்ம இந்த ஓட்டி ஜாடி வர வழக்கம் இல்லை. நாங்கள் பெரிய பாதை வந்து ரொம்ப நிதானமாக ஒரு ஒரு பகுதியிலையும் இருந்து நின்று பூஜை பண்ணி அப்படி தான் வரணும், அப்படி தான் வரணும்.
ம்.
ஆக்சுவலாகவே நாங்களும் அப்படி தான் வரோம்.
ம்.
காத்தால ஆரம்பிச்சு சாயந்தரம் போகிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்தந்த பகுதியில் தங்கி இருந்து வழிபாடுகளை நடத்தி, ஏன்னா மூலிகை காற்று மேலே படணும், பகவான் அமர்ந்த இடம் அது, பகவான் நடந்த இடம், அதனால் நாங்கள் ஒரு ராத்திரியாக தங்கணுங்கிற வழக்கத்தில் தான் வருது.
ம். ம்.
இப்படி வரக்கூடிய ஒரு நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் எங்களோட ஒரிஜினல் பிளான் முதல் நாள் ஹால்ட்டு முடிச்சு ரெண்டாவது நாள் முதல் நாளைக்கு வந்து இங்கே கரிமலை அடிவாரத்தில் ஹால்ட்டை போட்டுட்டு மறுநாளைக்கு வந்து இறங்கி வரணும் அப்படிங்கிற ஒரு பிளான்.
ம்.
நம்ம போட்ட பிளான் கூட கார்த்தால நாங்கள் அழுதையில் எருமேலி முடிச்சு அழுத வரோம். அழுத வந்து கொஞ்சம் அப்பப்போ தான் ஃபோன் வரும். வழக்கமாக நம்முடைய குழுவில் வந்து ஃபோனுக்கு அனுமதி கிடையாது.
ஓ!
ஸோ sabarimala yathirai கிளம்பிட்டோம்னா சாமி நெய்யபிஷேகம் முடிக்கிற வரைக்கும் ஃபோனுக்கு அனுமதி இல்லை.
ம். ஃபோன் கிடையாது. ஓகே.
நான் மட்டும் என்ன பண்ணுவேன்னா வேற ஒரு நம்பர், சபரிமலைக்காக ஒரு நம்பர் வாங்கி தனியாக வச்சுப்போம்.
ம். ம்.
ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நமக்கு பேசணுங்கிறதுக்காக அந்த நம்பர் அப்போ மட்டும்தான் வேலை செய்யும், அதுக்கு முன்னாடியும் வேலை செய்யாது அப்புறமும் வேலை செய்யாதுங்கிறதுக்காக கம்யூனிகேஷனுக்காக வச்சுப்போம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த நம்பரை வச்சு நான் அழுதால கொஞ்சம் டவர் எடுத்த போது கூப்பிட்டு கேட்டேன், இந்த அன்னதானம் போன பேட்சிட்ட கேட்டேன், என்னப்பா எப்படி இருக்கு நிலவரம்னா, யாருமே பெருசாக அன்னதானம் பண்ணலை, ayyappa சேவா சங்கம் கொஞ்சம் பண்ணுறது, வேற ரொம்ப அன்னதானம் குறவாக இருக்குது, பழைய மாதிரினா ஜே ஜே ஜேன்னு இருக்கும் பெரியார் வட்டத்தில் அன்னதானம். அப்போ அன்னதானம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில ரொம்ப குறவாக இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஆரம்பிச்சிருங்க. யாருமே இல்லாமல் கஷ்டப்படும் போது நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். எனக்கு இந்த அன்னதானம் ஆரம்பிச்சிருதுன்னு கேட்டோடனே எனக்கு இருப்பு கொள்ளலை.
ஓகே.
ஜனங்கள் என்ன அன்னதான பிரபு பகவான், அத்தனை பேரும் சாப்பிட்றத பார்க்கறதே நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம்.
ஏன்னா வரக்கூடிய சின்ன குழந்தை வரும், வயசான ஒரு தாத்தா வருவார், ஒரு கைகால் நடக்க முடியாத ஒரு பாட்டி கொம்ப ஊனிட்டு வருவா.
ம்.
பகவான் எந்த ரூபத்தில் வரான்னு தெரியாது. இவங்கெல்லாம் சாப்பிட்றத பார்க்கறதே நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்ன அன்னதானம் ஆரம்பிச்சிருது, எனக்கு இங்கே ஓட மாட்டேங்கிறது, பெரிய பாதம் முடிக்கணும். நான் இன்னைக்கு கரிமலை அடிவாரத்தில் ஹால்ட்டு போட்டு புதுச்சேரி தோட்டில் ஹால்ட்டு பண்ணிட்டு மறுநாள் காத்தால இறங்குறதா பிளான்.
ம்.
நாம் எப்படியோ போயிடலாம் போயிடலான்னு ஒரு வேகத்தில் வந்து கரிமலை அடிவாரம் வரைக்கும் வந்துட்டோம். வழக்கமாக ஓஞ்சு போயிட்டோம் எல்லாருமே, கார்த்தாலேருந்து நடக்கிறோமே ஒரு மாதிரி ஓஞ்சு போய்.
ஓகே.
இப்போ நான் சொன்னேன் பரவாயில்ல கரிமலை ஏறி ஒன்று, இதுக்கு மேலே கரிமலை ஏறணுமான்னா பரவாயில்ல ஏறுவோம். ஃபோன் பண்ணி நான் அங்கேயும் கேட்டேன், அங்கேயும் லேசாக டவர் கிடச்சிது. ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு இல்லைன்னா ஜே ஜே ஜேன்னு போயிட்டு இருக்கான்னு தானோ ஆரம்பிச்சாச்சு. எப்படி நீங்கள் சமைப்பல் இவ்வளோ பேருக்கு, யாரும் நம்ம ப்ரொஃபஷனல் குக் ஒன்றும் கிடையாது, எப்படி சமைக்க முடியும்னா சரி ஏதோ சமாளிக்கிறோம், பகவான் யாரையாவது விடுவார் பண்ணி போடலாம், சரி ஆரம்பிங்கோ அப்படின்னு.
ம். ம். ம்.
எனக்கு இன்னும் இதாகிடுது, ஜாஸ்தி ஆகிடுது. எப்படியாவது அங்கே போயிடணும், அன்னதானத்துக்கு நம்ம போய் உட்காந்துடணும், பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ணணும் அன்னதானத்தை அப்படின்னு. கரிமலை உச்சி வந்துட்டோம். நாங்கள் உச்சி வந்து சேரவும் கேட்டு போடவும் சரியா இருக்கு.
ஓ!
அங்கே கேட்டை போட்டாச்சு. ஏன்னா யானைகளுடைய தொந்தரவு இருக்கிற காரணத்தினால 6 மணியோட சரி கரிமலை உச்சி.
ஓகே.
நீங்கள் 3 மணிக்கு முக்குழியை மூடிடுவா. முக்குழியை 3 மணிக்கு தாண்டினா 6 மணிக்குள்ள கரிமலை உச்சி வரைக்கும் வரலாம். அதுக்கு 6 மணிக்கு முன்னாக வந்தால் இறங்கலாமே ஒழிஞ்சு அதுக்கு மேலே வந்தால் இறங்க முடியாது.
ம். ம். ஓகே.
நாங்கள் கரெக்டாக 6 மணிக்கு வரவும் கேட்டு போட்டாச்சு.
கேட்டு போட்டேன்.
எல்லாரும் சரி கரிமலை உச்சி வந்துட்டோம், நாங்கள் கீழே தான் தங்கணும்னு நினச்சோம், நீங்கள் இங்கே மேலே வரைக்கும் கூப்பிட்டு வந்து நைட்டு இங்கே ஹால்ட்டை போட்டோம், யாருக்கும் முடியல, ரெஸ்ட் எடுத்துட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லாம் 6 மணி 6:15 வந்து நம்ம கரிமலை உச்சியில் பூஜையெல்லாம் பண்ணி இருமுடிக்கும் பூஜையை பண்ணி எல்லாம் கிட்டத்தட்ட தூங்கியாச்சு.
ம். ம். ம்.
6 மணிக்கே நம்ம நடந்த டயர்டு.
ம். ம்.
அப்புறமா இப்போ ராத்திரி நாங்கள் 8 மணிக்கு மேலே எழுந்து கஞ்சி கிஞ்சி குடிச்சுக்கிறோம், தூங்கியாச்சு.
ஓகே.
எனக்கு ஆனால் இருப்பு கொள்ளலை. நான் அப்படியே அப்படியே நடந்துகிட்டே இருக்கேன், நடந்துகிட்டே இருக்கேன். பார்த்தேன், சரி மனசுக்குள்ளே பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வந்தது வரட்டும் கீழே போயிடலாம். நான் அங்கே போனேன். அங்கே போய் நிற்கும்போது நான் போகிறத பார்த்துட்டு எங்கள் கூட எங்கள் குரூப்பில் இருக்கிற ஒரு 2-3 பேர் மாத்திரம் இவர் எங்கேயோ போகிறாருன்னு பார்த்துட்டு என் முன்னாடியே வந்துட்டான்.
<laughs>
எங்கே போகிறாலும் நீ பேசாமல் வா போ, நான் கீழே போகிறேன்.
அ.
நான் கீழே எப்படி போக, கேட்டை போட்டாங்க, எலக்ட்ரிக் ஃபென்சிங் பண்ணியிருக்கான், விடமாட்டான்.
ம்.
அங்கே போனோம். அங்கே போனோடனே அங்கே இருக்கிற போலீஸ்காரர் வந்து எல்லாரையும் வந்தா எங்களுக்கு அப்புறமா எங்கள் கூட வந்த அத்தனை பேர் வேற சாமிமார்கள்லாம் வருவாங்க, யாரும் போக முடியாதுங்க, கீழே போங்க, யாரையும் அனுமதிக்க முடியாது.
ம். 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 ம்.
யானைகள் வந்து இந்த வருஷம் மைக்ரேட் ஆகலை. வழக்கமாக யானைகள் மைக்ரேட் ஆகி மைசூர் காடுகளுக்கு போகும், இந்த வருஷம் மைக்ரேட் ஆகலை.
ம்.
அதனால 3000 யானை சுற்றுறது. ஏன்னா இந்த கொரோனாங்கிறதுனால இத்தனை காலமாக சாமிமார்கள் வரல, மனித நடமாட்டம் இல்லாத காரணத்தினால யானைகள் மூவ் ஆகவே இல்லை.
ம். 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 ஓகே, ஓகே. புரியுது.
வழக்கமாக மனிதருடைய கால் தடங்களை சத்தத்தை கேட்டு யானை கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி ஜனவரிக்குள்ள நிறைய தூரம் போயிடும்.
ம்.
இந்த தடவை போகலை.
ஓகே. ம்.
3000 யானை சுற்றுறதுன்னு எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏதாவது ரிஸ்க் ஆகிடும், அதனால விட முடியாது.
ம். ம்.
நாங்களும் கேட்டுன்னே நின்றுருக்கோம். எல்லாரையும் கேட்டு அனுப்பிட்டேன். எல்லாருமே கன்வின்ஸ் ஆகி போயிட்டான்.
ம்.
நான் அப்படியே நின்றுட்டே இருக்கேன், ஒன்றுமே பேசுகிறேன். நான் அவர்கிட்டையும் போலீஸ்கார்ட்டையும் ஒன்றும் கேட்கல.
ம்.
எல்லாரும் போனதுக்கப்புறம் நான் நின்றுட்டே இருந்தோம். எங்கள்கிட்ட வந்து என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னா, கீழே போகணும்.
ம்.
இப்போ தானே சொன்னேன், உங்களுக்கு என்ன பைத்தியமானு வேண்டாம், இப்போ தானே சொன்னேன், எல்லா லாங்குவேஜ்லையும் சொன்னேன், உங்களுக்கு ஏன் உங்களை மட்டும் எப்படி தனியாக விட முடியும்?
ம், ம், ம். ம். ம்.
சார் நான் உங்களுக்கு ஆப்ளிகேஷன் தான் கேட்குறேன், நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு நான் சொல்லலை, எனக்கு கீழே போகணும்னு ஒரு ஆசை இருக்குது, நீங்கள் அனுமதி கொடுத்தா நான் போகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு பாயிண்ட் பிளாங்காக சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
இவர் கூட வந்தவர்களும் சரி என்ன பண்ணுறதுன்னா எனக்கு தெரியலப்பா, பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு கீழே போகணும்னு பகவான் தீர்மானம் பண்ணால் கீழே போகலாம், இல்லைன்னா நான் இங்கேயே தான் இருக்க போறேன், பின்னாடி வரப்போதும், இருமுடி எடுத்து முன்னாடி வந்தாச்சு, நீ பின்னாடி வந்து திருப்பி விரியில போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் ரெடியாக இல்லை, பார்த்துக்கலாம்.
ம். ம். ம், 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 ம்.
ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தேன். 5வது நிமிஷம் வேற ஒரு ஆஃபீஸர் வந்தார்.
ம். ம்.
என்ன அப்படின்னா, சார் நாங்கள் கீழே போகணும்னு ஆசைப்பட்டோம், அலோவ் பண்ண முடியாதுன்னு சொன்னார், நான் உங்களை பைபாஸ் பண்ணவோ இன்னொன்று பண்ண சொல்ல, என்னோட ஆசையை நான் சொன்னேன் அப்படின்னு. அவர் இப்படி பார்த்தார். சார் உங்களோட ஓன் ரிஸ்கில் போகிறேன்னா நான் உங்களை விடுறேன்.
ம்.
எனக்கு ஓன் ரிஸ்கே இல்லை சார், எங்கள் கூட வேற ஒருத்தர் இருக்கார் பெரியவர், அவர் எங்கள் கூட வருவார், அதனால் அதில் நான் போய்க்கிறேன்.
<laughs>
அவர் என்ன வார்த்தை அவர் சொன்னார் அப்படின்னா, மலையாளத்தில் சொன்னார், சாமி ஜீவிச்சிருப்பேன்ட்டுங்கிற அடுத்த கொல்லம் காணாம் அப்படின்னா உயிரோடு இருந்தால் அடுத்த வருஷம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் உங்கள் சௌரியம் போங்கன்னு எப்படி அவன் கேட்டேன்னா நியாயமாக திறந்து விடக்கூடாது, அவர் திறந்து விட்டார்.
ம். ஆ. <laughs> ஆ. ஆ. ஆமா. ம்.
சரிங்களா? அதாவது கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சொல்லுவோம், கரிமலை இறக்கம் அதை விட கடினம் தான்.
ம்.
பகலில் போனாலும் நமக்கு கண்ணு தெரியாது. இது என்னன்னா நாங்கள் கரிமலை பகலாக இறங்குறதா தான் பிளான், அதனால டார்ச் கிடையாது, டார்ச்சே நாங்கள் கொண்டு வரல,
ம். ம், ம், ம். புரியுது.
எந்த விதமான எக்யூப்மெண்ட்டும் இல்லை, கையில் ஒரு மொபைல் இருக்கு, அது ஒரு மொபைல் எவ்வளோ வெளிச்சம் வருமோ அதுதான்.
ம். அவ்வளோதான். ம், ம்.
எங்களை வந்து ஒரு 6:30 மணிக்கு இந்த கேட்டை திறந்து விட்டுருக்காரு. இந்த நாங்கள் 6 மணிக்கு வந்திருக்கோம், 6:30க்குள்ள இந்த வாக்குவாதம் எல்லாம் நடந்து 6:30க்கு கேட்டை திறந்து விட்டுருக்காரு.
ம்.
நான் எப்படி போனேன், எங்கே போய் சேர்ந்தேன், என் கூட அவர் 2 பேர், சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே தவிர வேற சப்தம் இல்லை. யார்ட்டையும் சொல்லிட்டேன், பேசக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது, போயிட்டே இருப்போம்.
ம், ம். ம்.
ஜென்ரலாகவே கரிமலை இறக்கத்துக்கு லேட் ஆகும், டயர்ட் ஆகும், காலை தப்பிடும், இறக்கம் தானே, மலை இறக்கம், வெளிச்சம் இல்லை, வழுக்கு பாறை இருக்கு.
ஓ! ம்.
நான் எப்படி போனேன், பகவான் கூட்டின்னு போனார் நிஜமாவே அன்னைக்கு.
ம், ம்.
ஏன்னா 6:30 மணிக்கு இவர் கேட்டை திறந்து விட்டார். 7:05க்கு நாங்கள் பெரியார் வட்டத்தில் விரிவாசல் இருக்கோம்.
ஓ!
எப்படி போனோன்னே தெரியாது.
ம்.
வந்து இறங்கினதுக்கப்புறம் டைமை பார்த்தா 7:05.
ம்.
நாங்களப்பா ஏழையப்பா கோழையப்பா ayyappa தான்.
<laughs>
ஏன்னா அந்த மனசுக்குள்ள பயம் இருக்கத்தானே இருக்கும். பகவான் துணையா கூட வராருங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் போனோம்.
புரியுது.
இது வந்து நிதர்சனமா சுவாமி கையை பிடிச்சு கூட்டின்னு போனாருங்கிறத உணர்ந்த நம்ம ஒரு தருணம்.
ம், ம், ம். புரியுது.
கண்ணுக்கு தெரியல, ஆனா தோன்றா துணையாக பகவான் கூட வந்தார் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு.
ம். ம், ம்.
ஏன்னா நம்மளால முடியாது.
ஓகே.
ஜென்ரலா நம்ம கரிமலை இறங்குறது எவ்வளவு நேரம் ஆகும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம், ம், ம்.
அது இது போல ஒவ்வொரு ஒவ்வொரு வருடங்களும் ஒரு ஒரு விதமான அனுபவம். போன வருடம் என்னாச்சு அப்படின்னா, இந்த திருவாபரணம் வரக்கூடிய அந்த பழைய நீலிமலை பாதை வழியாக போகணும்னு எனக்கு ஒரு ஆசை ரொம்ப நாளாக.
ம், ம்.
அது இப்போ அனுமதிக்கிறது இல்லை.
ஓகே.
ஏன்னா அது வந்து பக்தர்கள் நிறைய பேர் வந்து அசுத்தம் பண்ணிடுறாங்க திருவாபரணம் வர பாதைங்கிறதுனால. பழைய நீலிமலை பாதை வந்து நமக்கு அப்பாச்சிமேட்லேருந்து அப்படியே இறங்கி நீலிமலை இப்போ இந்த பம்பா கணபதி வராமல் அப்படியே பெரியானோட்டத்துக்கு போய் சேர்ந்துரும்.
ஓ!
அதான் பழைய பாதை. திருவாபரணம் அப்படி தான் ஏறி வரும். அப்போ அந்த அங்கே போலீஸ் இருப்பாங்க, நம்மளை வந்து அனுமதிக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எப்பயோ போனது, அதனால வந்து அதுக்குள்ளே போகவே
ம், ம், ம்.
முடியலன்னு சொல்லி ரொம்ப நாளாக குறப்பட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ அந்த வருஷம் நாங்கள் தரிசனம் முடிச்சாச்சு.
ம்.
நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா, தரிசனம் முடிச்சுட்டு மறுபடியும் பெரியான வட்டம் வந்து அன்னதானத்தை கண்டினியூ பண்ணுவோம் ஜோதி வரைக்கும்.
ம், ம், ம்.
அதனால் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 3-4 பேர் மொத்தம் நடந்து வரோம். நான் வேடிக்கையாக சொல்லிகிட்டே வந்தேன், இனிமேல் எப்போ இந்த பழைய நீலியில் ஏற போகிறோம்னு தெரியல. ஏன்னா நம்ம ஏறும்போது இந்த முழங்கால் இங்கே அடிக்கும், அவ்வளோ ஸ்டீப்பாக இருக்கும்.
ஓ!
அது இப்போ இருக்கிற மாதிரியான பாதையில் ரொம்ப ஸ்டீப்பு. நீங்கள் அதில் வந்துட்டா 2 நிமிஷத்தில் you're cut off from everything. அந்த நிஜமாவே வன் காடு, ஏன்னா யாருமே வரது இல்லையே.
ஓ! ம், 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 ம். புரியுது.
அதனால யானைகளோட நடமாட்டம், பாம்புகள், கடும் விஷப்பாம்புகள்லாம் உண்டு. இது நான் சொல்லிட்டே வந்து வேடிக்கையாக சொல்லணும், இனி எப்போ போக போகிறோம் தெரியலன்னு சொல்லி நாங்கள் வந்தோம். கரெக்டாக நாங்கள் வரும்போது அங்கே அமர்ந்திருந்த ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவர் பாவம் எதையாச்சும் டீ குடிக்கலாம்னு சொல்லி எழுந்து போனார். நான் செய்தது வந்து லீகலாக வந்து சரியா தவறான்னு எனக்கு தெரியாது. அவர் எழுந்து போனாருங்கிறதுனால நான் அந்த காட்டுப்பாதைக்குள்ளே போயிட்டேன்.
ஓ!
வந்தது வரட்டும் சொல்லி காட்டுப்பாதைக்குள்ளே இறங்கிட்டோம் நாங்கள் 3 பேர் மாத்திரம். இதை பார்த்துட்டு உடனே யாராவது முயற்சி பண்ணிடாதீங்க, நான் வாசகர்களுக்கும் பக்தர்களுக்கும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ரிஸ்க் எல்லாருக்கும் ஒன்று போல எப்பயும் போல ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அது மாத்திரம் இல்லை, அது காவல்துறையால் தடுக்கப்பட்டிருக்கணும். ஏதோ எனக்கு ஒரு ஆசையில நான் பண்ணிட்டேன். நான் இறங்கி அப்படியே உள்ளே போகிறோம். நான் சொன்னது போல யானை அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக யானை லத்தி போட்டிருக்கு.
ம். ஓ!
ஒரு மரத்தில் நான் கை வைக்கிறேன், கூட வந்து அண்ணா அண்ணா கையெடுங்க கையெடுங்கிறேன். மொத்தம் பாம்பு சுற்றி உட்காந்துருக்கு. அவ்வளோ வன் காடு.
ஓ!
ஏன்னா அவர் வந்து ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். எங்கள் கூட வந்தவர் வந்து ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். அவருக்கு தெரியும் இந்த பாம்பு பற்றியெல்லாம்.
ம். ம், ம், ம். ம்.
அப்போ ஏதாவது பரவாயில்ல சரி நம்ம மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி நாங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாமே கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோங்கிற ஒரு உணர்வு ஏற்படும்படியான சூழ்நிலை.
ம், ம்.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு மனசுக்குள்ளேயே ஸ்லோகங்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட இறங்கி வந்தாச்சு. நீ பம்ப நதி, அதை கடந்தா பெரியான வட்டம்.
ஓகே.
இப்போது நார்மலாக போகும்போது நமக்கு என்னன்னா பம்பை இந்த பக்கம் இருக்கும், நம்ம இப்படியே போயிடலாம்.
ம்.
இப்போ என்னன்னா பம்பை நதிக்குள்ளே இறங்கி தான் அந்த பக்கம் போகணும்.
ஓகே. ம், ம்.
அது அன்னைக்கு என்னன்னா டேம் இன்னும் திறக்கலை.
ம், ம், ம்.
அது வந்து ஒரே ஸ்லஷ் சளி தான் இருக்கு, உள்ள இறங்க முடியாது.
ஓ! ஓ! ஓ!
ஏன்னா டேம் திறந்து வெள்ளப்பெருக்கு வந்தால்தான் உங்களுக்கு ஓடும், ஸ்ட்ரீம் இருக்கும்.
ம். அந்த இதெல்லாம் போகும். ஆமா.
இது வெறும் இப்படி கொழ கொழ கொழான்னு புதகுழி மாதிரி இருக்கு.
ம். கஷ்டம். ம், ம், ம்.
எவ்வளோ ஆழம் தெரியாது. நம்ம பாட்டுக்கு இறங்கி மாட்டினோன்னா இல்லை சரி நம்ம நமக்கு நம்மளை நம்பி 2 பேர் வந்திருக்கோம், அவனை வேற மாட்டி விட்டோமேன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருது.
ஆமா. ம். மாட்டினோம்னா அவ்வளோதான். ஆ, ம். வந்துருங்க. ம். ம்.
இனி ஒரு கரெக்டாக ஒரு 30 செகண்ட்ல நான் அங்கே போனோம். எனக்கு கண்ணுக்கு தெரியறது இப்படி சின்ன ஒரு கருவு இருக்கு.
ஓகே. ம். ம்.
அந்த கருவை இறங்கினா அங்கே போய் நின்று அப்படியே கடந்து போகணும்.
ம், ம்.
இது மனசுக்குள்ள யோசனை வர ஆரம்பிச்சிருது, நீ மாட்டினோன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு, இல்லைன்னா அநேகமாக இந்த மொத்த வழியும் திரும்ப ஏறி பழையபடி தான் இறங்கணும்.
ம். மேல போணும். ம், ம், ம்.
இல்லை இதோட இறங்குறது கண்டிப்பாக ரிஸ்க்கு. ஏதாச்சும் கிளை எடுத்து நம்ம ஹெல்ப்புக்கும் ஆள் கிடையாது.
ஆமா.
ம்.
என்னடா பண்ண போறேன்னு சொல்லி மனசுக்குள்ளே பகவான் நினைச்சுட்டே பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தோம் சுவாமிகிட்ட.
ம்.
ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தை வந்துட்டேன், தப்பு பண்ணினது தப்பு தான் பகவானே மன்னிச்சுக்கோ, அதனால ஏதாவது வழி விடுன்னு சொல்லி நான் போய் அந்த நதி கரையிலன்னு என்ன பண்ணணும்னு எட்டி பார்க்குறேன்.
ம். ம்.
சாமி அங்கேயே இருங்க ஒரு குரல் மட்டும் கேட்டுது.
ம்.
இறங்காதீங்க சாமி, தமிழ்ல இறங்காதீங்க சாமி, அப்படியே இருங்க. என்னடா அது குரல் கேட்குதுன்னு பார்த்தா அக்கறையில ஒருத்தர், ஒரு பக்தர் ஒருத்தர் நிற்கிறார்.
ஓகே.
மலைக்கு மாலையெல்லாம் போடலை அவர். வந்து அவர் இருங்க சாமி நான் வரேன், அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க, இழுத்துட்டு போயிடும் அப்படின்னாரு.
ம். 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 ம்.
சரி சாமி, அங்கே நின்றுருக்கோம் நாங்கள். ஒரு வித்தின் ஒரு 1 மினிட் எங்கேயோ போனார். உள்ள காட்டுக்குள்ள இருந்து ஒரு ஃபுல் குரோன் தென்னை மரம், முழு தென்னை மரத்தை இப்படி குறுக்குல பாதியாக வெட்டி இருக்குது.
ஓ! ஓ!
அது அப்புறம் 2 பீஸாக கொண்டு வந்து அங்கிருந்து அப்படியே போட்டார் இந்த நதிக்கரை.
ம்.
போட்டுட்டு அப்படியே அது மேலே ஏறி வந்துட்டு, சாமி இப்ப இது மேலே ஏறி வாங்க அப்படின்னார்.
ஓ! பரவாயில்லையே! ஆ.
நாங்கள் ஏறி அதுக்கப்புறம் சௌக்கியமாக நதியை கடந்து அந்த பக்கம் போயிட்டோம். இப்போ இதில் என்ன எனக்கு மனசுல பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, அவர் பழைய பாட்டில் சொல்லி வரும், மணிதாசர் எழுதியக்கூடிய பாடல்ல, அலையாமல் தோணி கட்டி அக்கறைக்கே கடத்தி விடும் பலமுமுக்கு சாஸ்தாவே பரதேசி காவலனே அப்படின்னு.
ஓ!
அப்போ நம்ம தெரியாம ஒரு ஆர்வ கோளாறு ஒரு விஷயத்த பண்ணிட்டோம், பண்ணி நம்ம மாட்டின்ட்டோம்.
ம்.
ஆனா நம்ம வந்து இங்க நின்று ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் கழிச்சு இவர் வந்திருந்தா
அது ஒரு இது நியாயம் இருக்கு.
அது ஒரு விஷயம்.
ம்.
நம்ம கேட்டோம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தார் அப்படின்னு.
ம். ம்.
இல்ல நம்ம வரத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடியே வந்து ஒரு பாலத்தை போட்டுட்டு போயிருந்தாலும் நமக்கு தெரிய போறது இல்லை.
<laughs> தெரியாது.
கரெக்டா வந்து நின்னுக்கும் அவர் அந்த பக்கத்துல பாலத்தை தூக்கின்னு வரதுக்கும் சரியா இருந்ததுன்னா அதுதான் பகவானுடைய விளையாட்டு.
சரியா இருக்குது.
ஏன்னா முன்னாடி நடந்திருந்தாலும் நமக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது, அப்புறம் நடந்திருந்தாலும் தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். தெரிஞ்சிருக்காது. ம்.
அந்த நேரத்துல அதுதான் க்ஷிப்ர பிரசாத நேரத்துக்குன்னு பகவான் சொல்றது. நம்ம சின்ன குழந்தைகள் தவறு பண்ணா அப்பா அம்மா கண்டுக்காம விடுறது போல சில நேரம் நம்மளே மீறி சில தவறுகள் பண்ணிட்டாலும் பகவான் நம்ம வந்து சரி இனிமே பண்ணாதேங்கிறதுக்கு வேண்டி நம்மளை காப்பாத்துறாருன்னு புரிஞ்சுட்டேன் நான்.
ம். ஓகே.
அப்ப கேட்டேன் அவர்கிட்ட, என்னத்துக்காக நீங்க மரத்தை கொண்டு வந்தீங்கன்னு.
ஓகே.
இல்லை சாமி, நாளைக்கு திருவாபரணம் இப்படி போகும், திருவாபரணம் ஏறுறதுக்காக நாங்கள் பாலம் கட்டுவோம், அது கரெக்டாக முதல் நாள் தான் கட்டுவோம், இன்னைக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டோம், அதனால இதை எடுத்துட்டு வந்தோம், உங்களை பார்த்தேன் அதனால கொண்டு வந்தேன் அப்படின்னு.
ம். ஓ! ஓ! ம். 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 ஓ!
அப்ப அந்த நேரத்துல அந்த மொமெண்ட்ல பகவான் நடத்தின ஒரு விஷயம்.
Super, super, super. ஓ! Super, super, super.
இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள், இன்னும் பற்பல தனிப்பட்ட அனுபவங்களும் இருக்கு.
ரொம்ப ம். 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 ம்.
எல்லாத்தையும் சொல்றது சரியாகாதுங்கிறதுனால நான் இதை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன்.
<laughs> Super, super. ஏன்னா நம்ம கேபி இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நம்ம கேட்டுட்டே இருப்போம். அது எவ்வளோ சொன்னாலும் நம்ம கேட்க தான் தோணுமே ஒழிய அதை விட்டுட்டு போகணும் அப்படின்னு தோணாது. பார்க்கலாம், நம்ம வரக்கூடிய எபிசோட்களில் இன்னும் பல விஷயங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். நேயர்களே, உங்களுக்கு சபரிமலை யாத்திரை குறித்து ஏதாவது தகவல்கள் வேணும்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் சாமிக்கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு சொல்ல முடியுமோ உங்களுக்கு அதை நான் வாங்கி தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணா நன்றி.
நன்றி சுவாமி சரணம்.